இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், இருபத்தி ஒன்றாம் வசனம். நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். கர்த்தாவே, என்னை கைவிடாதேயும், என் தேவனே, எனக்கு தூரமாயிராதேயும். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு பயந்து நன்மைகளை பின்பற்றும் பொழுது நமக்கு விரோதமாய் தீமை செய்கிற மனிதர்கள் அநேகர் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் அவர் மனிதனுக்காக நன்மைகளை செய்தபடியினாலே அவருக்கு எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தது என்று நாம் வேதகாமத்தில் வாசித்துள்ளோம். ஆமேன். அப்படிப்பட்ட உண்மையுள்ள தேவனுக்கு அத்தனை பாடுகள் என்றால், ஒரு தேவ மைந்தனுக்கு அந்த பாடுகள் என்றால் நாம் வெறும் மண்ணான மனிதனாய் இருக்கிறோம். ஆமேன். நமக்கு இந்த உலகத்தில் எத்தனை பாடுகள், எத்தனை நெருக்கங்கள் என்பதை நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆமேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் மகா பயங்கரமானவர். கர்த்தர் நமக்கு உயர்ந்த ஒரு அடைக்கல பட்டணம். கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டால் அது நிற்கும். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பார்வையிலே உண்மையாய் இருந்தால் கர்த்தர் நம்மை காப்பார். ஆமேன். கர்த்தர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுவார். ஆமேன். ஆகையால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஜாக்கிரதை உள்ளவ உள்ள பிள்ளைகளாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நன்மை நாம் செய்தோம் என்றால் நமக்கு பல தீமைகள் வந்து நம்முடைய இருதயத்தை சோர்வுக்குள்ளாக்கும். அந்த சோதனைகளை நாம் ஜெயிக்க வேண்டும். சோதனையை நாம் ஜெயிக்க நாம் கர்த்தருக்குள் நிறைந்த உண்மையாய் காக்கப்பட வேண்டும். ஆமேன்.
நாம் உண்மையை கைக்கொள்ளும் பொழுது நிறைய தீமை செய்கிறவர்கள் நம்மை மிகுந்த கவனமாக எப்பொழுதும் இவர்களுக்கு தீமை செய்வோம் என்று வகை தேடிக்கொண்டு நம்முடைய ஆத்துமாவை துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள். நாம் இவைகளை எல்லாவற்றையும் ஜெயிக்க வேண்டும் என்றால் நமக்காக ஜீவன் தந்த நம்முடைய கர்த்தரால் மட்டுமே முடியும். ஆமேன். ஆதலால் கர்த்தரை பற்றி கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே எல்லா தீமைகளுக்கும் விலக்கி கர்த்தர் நம்மை காப்பார், நம்மை நன்மையினால் வழி நடத்துவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.